நடிகர் சூர்யா சுவாமி தரிசனம். சோளிங்கா் ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயத்தில் நடிகர் சூர்யா, இயக்குனர் சிவா சாமி தரிசனம். 108 திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆண்டு முழுவதும் தியான நிலையில் அமர்ந்தும் கார்த்திகை மாதம் மட்டும் ஸ்ரீ யோக நரசிம்மர் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலிப்பார் என்பது ஐதீகம். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இதனால் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்மரை தரிசித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் பிரபல நடிகர் சூர்யா, இயக்குனர் சிவா ஆகியோர் இன்று சோளிங்கா் ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்கோவிலுக்கு ரோப்கார் மூலம் சென்று அமிர்தவள்ளி தாயார் சுவாமி, யோக நரசிம்மர் சுவாமியை தரிசனம் செய்தனர். நடிகர் சூர்யா, இயக்குனர் சிவா இருவருக்கும் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் மலர் மாலை, பட்டு வஸ்திரம் அணிவித்து திருக்கோயில் பிரசாதம் வழங்கினார்கள். தொடர்ந்து நடிகர் சூர்யா ஆலய பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர்.
Perfect.
கீழே கொஞ்சம் பார்த்து வாங்க. இரும்பு இது இருக்கு. கொஞ்சம் பார்த்து, ஸ்டெப் மட்டும் பார்த்து வாங்க.
மெமரி ஃபுல்லாக.